ஹாய் வீவர்ஸ், இந்த ஆகஸ்ட் பதினைந்திலிருந்து பத்தொன்பது வரை மும்பையில் மிகப்பெரிய ஒரு மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அது மும்பையில் இப்பொழுது ஒரு ஃப்ளட் எனப்படும் வெள்ளத்தினை பதிவு ஏற்படுத்தியுள்ளது என்பதை அறிந்து இருப்பீர்கள். இது ஒரு சயின்ஸ் சேனல் என்பதனால் நாம் இதை ஒரு நியூஸாக பார்க்காமல் இதனை ஒரு சயின்டிஃபிக் ரீசன், என்ன சயின்டிஃபிக் காரணங்கள் இதற்கு பின்னால், இந்த மும்பை ஃப்ளட்டிற்கு பின்னால் இருக்கலாம் என்ற ஒரு ரீதியில் இதனை அணுகுகின்றோம். இப்பொழுது அதாவது இந்த வீடியோவை நாம் உருவாக்கி கொண்டிருக்கும் இருபத்தி ஒரு இருபத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகும்போது அங்கு சராசரி மழை வீழ்ச்சியாக நானூற்றி அறுபத்தி ஒரு மில்லிமீட்டரும் மிக கூடிய மழை வீழ்ச்சியாக ஒன்பது நூற்றி நாற்பத்தி நான்கு மில்லிமீட்டரும் பதிவாகியுள்ளன. இது இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட மிகப்பெரிய மழை வீழ்ச்சிகளில் ஒன்றாகும். எனவே இது சராசரியை விட இந்தியா முழுதும் மழை எவ்வாறு பெய்கின்றதோ அந்த சராசரியை விட கூடுதலாகவே இது இருக்கின்றது. எனவே இது மெயின் ரீசனாக இருக்கின்றது இந்த மும்பை ஃப்ளட் ஏற்படுவதற்கு. மும்பை ஃப்ளட் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், உத்தரப்பிரதேசத்திலும் இந்த மாதம் ஒரு ஃப்ளட் ஏற்பட்டது. அதற்கு முன்னர் ஜூலை மாதத்தில் மும்பையில் ஒரு ஃப்ளட் ஏற்பட்டது. இது ரிகரிங் ஃப்ளட் என்று கூறுவார்கள், அதாவது மீண்டும் ஏற்பட்டுள்ள ஒன்று. ஜூலை மாதத்தில் மும்பையில் ஏற்பட்ட ஃப்ளட்டை விட இது மிகவும் பாரதூரமானதாகவும் மிகவும் அதிகமான தாக்கத்தை கொண்டு வந்து வந்து உள்ளதாகவும் இருக்கின்றது. இது ஏன் இந்த ஃப்ளட் ஏற்படுகின்றது என்று சயின்டிஃபிக் ரீதியான ரீசன்கள் சில உண்டு. ஸ்பெஷலாக நாம் மும்பையை கருத்தில் கொண்டால் மும்பையில் ஏன் ஃப்ளட் ஏற்படுகின்றது? இதற்கு முதலாவது காரணமாக உள்ளதுதான், நீங்கள் அறிவீர்கள் மும்பை என்பது உலகிலேயே அதிகமாக மக்கள் வாழும் சிட்டிகளில் ஒன்று என்று. எனவே சொல்லவே தேவையில்லை அங்கு எவ்வாறு அந்த என்வாயர்மெண்ட் மற்றும் அந்த அந்த நிலப்பரப்பு எவ்வாறு மாற்றியமைக்கப்பட்டிருக்கும் என்று. எனவே இது அதிகமாக மழை பெய்யும் போது மழை நீரை அதிகமாக கலெக்ட் பண்ணுவதற்கு உந்துதலாக இருக்கின்றது. இங்கு மக்களின் செயற்பாடுகள் அதிகமாக உள்ளதனால் மக்கள் தொகை பெருகும்போது நேரடியாகவே அது கண்ட்ரிபியூட் ஆகும். இந்த மழை நீர் தேங்கி தேங்குவதற்கு முழு சிட்டியையும் சூழ்ந்து மழை நீர் தேங்குவதுதான் பிரதான காரணமாக அமையும் வெள்ளப்பெருக்கு என்பது சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதே வேளையில் பே ஆஃப் பெங்கால் என்ற இந்தியன் ஓஷனின் அந்த கடற்பரப்பினால் மும்பை பெரும்பாலும் சூழப்பட்டுள்ளது. எனவே பே ஆஃப் பெங்காலில் மொன்சூன் எனப்படும் கடற்காற்றுக்கள் வடக்கை நோக்கி அடிக்கடி ஏற்படுகின்றன. இந்த நேரம் மழை வீழ்ச்சியும் மும்பையில் ஏற்பட்டதனால் அந்த பே ஆஃப் பெங்காலில் ஏற்பட்ட வெப்ப கடற்காற்றுகள் என்ன செய்தது என்றால், அந்த மொன்சூன் கடற்காற்றுகள் என்ன செய்தது என்றால் இந்த மழை வீழ்ச்சியை இன்னும் மிகுதியாக தூண்டியது. ஏற்கனவே மழை பெய்து கொண்டுதான் இருந்தது, அந்த மழையை மிகுதியாக தூண்டியது இந்த மொன்சூன் கடற்காற்றுகள். இதுவும் ஒரு காரணம். இன்னும் முக்கியமான ஒரு பங்கு என்னவென்றால் காலநிலை மாற்றம். உலகிலேயே இப்பொழுது காலநிலை கிளைமேட் சேஞ்ச் என்ற காலநிலை மாற்றம் நடந்து கொண்டிருக்கின்றது. அது இந்தியாவையும் விட்டு வைக்கவில்லை. இந்தியாவின் இப்பொழுது வடக்கு பகுதியான மும்பை போன்ற சிட்டிகள் அமைந்துள்ள வடக்கு பகுதியில் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகும் அதே வேளையில் இந்தியாவின் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் அமைந்துள்ள பகுதி இப்பொழுது அதிகமான அஹ், வெப்பநிலையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த காலநிலை மாற்றத்தின் உலக மாற்றத்தின் சேஞ்ச்களை இப்பொழுது இந்தியா அனுபவிக்கின்றது என்றே கூறலாம். எனவே இந்த வெப்பம் அஹ், ஓரிடத்தில் சமமற்று காணப்படுவது இந்த மொன்சூன் எனப்படும் அதிகமான காற்றுகளை ஏற்படுத்துகின்றது என்பது சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. ஆகவே உலக வானியல் மாற்றம் என்பதும் இந்த இந்திய ஃப்ளட்டினை, முக்கியமாக இப்பொழுது மும்பையில் ஏற்பட்ட ஃப்ளட்டினை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்தது. ஆகவே நேரடி தாக்கங்கள் என்ன என்று இந்த வீடியோவில் சுருக்கமாக நாம் ஆராய்ந்தோம். இந்த மும்பை ஃப்ளட் ஏற்படுவதற்கு இப்பொழுது தற்போதைய நிலவரத்தின்படி, அதாவது ஆகஸ்ட் இருபது இருபத்தி ஒன்று ஆகும் போது இந்த மும்பை ஃப்ளட் ஆனது சற்று தணிந்து கொண்டுதான் இருக்கிறது. என்றாலும் இது வரலாறு காணாத ஒரு மிகப்பெரிய ஃப்ளட் என்று தான் கூற வேண்டும். மக்களின் அன்றாட வாழ்வு மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. இது அஹ், வழமைக்கு திரும்ப வேண்டும் என்று நாம் பிரார்த்திப்போம். எனவே இந்த சேனலின் ஊடாக இந்த உலகில் என்னதான் நடைபெறுகின்றது என்று லேட்டஸ்டான அப்ரோச்களை நாம் கொண்டு வருகின்றோம். அவை ஒரு நியூஸ் ரீதியாக அல்ல, நிறைய நியூஸ் சேனல்கள் இருக்கும். லேட்டஸ்டான அப்டேட்களை நியூஸ் ரீதியாக தருவதற்கு நாம் சயின்ஸ் ரீதியாக ஏதாவது ஒரு முக்கியமான விடயம் உலகில் ஏற்படும் போது அல்லது இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படும் போது நாம் அதனை சயின்ஸ் ரீதியாக அ- அணுகி உங்களுக்கு ஒரு லேட்டஸ்டான அப்டேட்களை கொண்டு வருகிறோம். இந்த சேனலின் ஊடாக தமிழ் மொழியில் நிறைய வீடியோக்கள் உண்டு. எனவே அஹ், தொடர்ந்தும் எமக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எமது வீடியோக்களை லைக் பண்ணுங்கள். அது மாதிரி எம்முடன் இணைந்திருங்க.